இனிமே நீயும் நானும் ஒண்ணு, கடைசி வரைக்கும்.
உலக நாயகன் கமல்ஹாசன் நடிக்கும் மிரட்டும் இந்தியன் 2. டேய் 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 டேய், அதையாண்டா ஞாபகப்படுத்துற, நெஞ்சமெல்லாம் புண்ணா இருக்கு தம்பி அப்படிங்கிற அந்த எண்ணத்துல இருக்கும் பொழுது மணிரத்னம், AR Rahman, Kamal Haasan, Silambarasan, Trisha இப்படி பல ஜாம்பவான்கள் நிறைந்து மிரட்டும் தக் லைஃப் படம் எப்படி? ஒரு மிகுந்த எதிர்பார்ப்புக்கு நடுவுல, பல பிரச்சனைகளுக்கு நடுவுல இன்னைக்கு இந்த படம்.
நீயா நானா?
படம் பொதுவா சினிமாக்களுடைய சாபக்கேடு அல்லது வாழ்க்கையினுடைய சாபக்கேடு, எதையும் அதிகமாக எதிர்பார்த்தால் அதுல ஒரு சில ஏமாற்றங்கள் மிஞ்சும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனம். அந்த மாதிரி தக் லைஃப் முதல் பகுதி கொஞ்சம் ஸ்லோவா போகுது. இரண்டாம் பகுதி அந்த ஸ்லோவை தாண்டி ஓரளவுக்கு ஸ்பீடா போகுது. அதுதான் இந்த படம். தக் லைஃப் நல்லா இருக்கா நல்லா இல்லையா? உங்களுக்கு கமலை பிடிக்குமா, மணிரத்னத்தை பிடிக்குமா, AR ரஹ்மானை பிடிக்குமா? இல்ல AR Rahman கூட வேண்டாம், இந்த இருவரையும் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இவர்களுடைய படைப்பு உங்களுக்கு பிடிக்கும். அப்ப படம் நல்லா இல்லைன்னு சொல்ல வரியா? கொடுத்த பில்டப்புக்கும் அவர்கள் ஏற்படுத்திய எதிர்பார்ப்பையும் சந்திக்க வேண்டிய இடத்துல சந்திக்கல அப்படிங்கிறது தான் நிதர்சனம்.
உள்ள இருந்து நான் பாத்துக்கிட்டு இருப்பேன், வெளியே அமரன் பாத்துக்குவான்.
சினிமாக்கள்ல நிறைய கேங்ஸ்டர்ஸ் மூவிஸ் வந்துருவோம். தக் லைஃபும் ஒரு கேங்ஸ்டர்ஸ் மூவி. மற்ற கேங்ஸ்டர்ஸ்க்கும் இந்த கேங்ஸ்டர்ஸ்க்கும் என்ன வித்தியாசம்? சிம்புவை தத்தெடுத்து வளர்க்குறாரு. அந்த இடத்திற்கு, கமல் இடத்திற்கு, ரங்கராய சக்திவேல் அப்படிங்கிற அந்த இடத்திற்கு சிம்பு வர முயற்சி பண்றாரு.
இனிமே இங்க நான் தான் ரங்கராய சக்திவேல்.
அது துரோகத்தால். அப்பா மாதிரி அப்பா மாதிரின்னு சொல்லி அப்பாவும் புள்ளையும் சண்டை, அவ்வளவுதான். இதுதான் இந்த படத்துல. இதுல த்ரிஷா என்ன பிளே பண்றாங்க, அல்லது அபிராமி என்ன பிளே பண்றாங்க, அசோக் செல்வன், நாசர், இப்படி பல நட்சத்திரங்கள். பொதுவாகவே த்ரிஷா அப்படின்னாலே ஒரு ரொமான்ஸ், பாடல், லவ் இப்படி இருக்கும். ஆனா முதல் முறையாக ஒரு பார் டான்சராக இந்த ரோலை எடுத்து அவர்கள் நடித்த நடிப்பு ஒரு சிறப்பை கொண்டு வரும். சரி, இவர்களினுடைய நடிப்பெல்லாம் நம்ம சொல்ல வேண்டும் வேண்டிய அவசியமே இல்லை. கமல், மணிரத்னம் அவர்களுடைய கையில இருந்தால் எதையுமே சாத்தியம் அப்படிங்கிறது தான் நிதர்சனம். அதனால இவர்களுடைய நடிப்பெல்லாம் நல்லாவே நடிச்சிட்டாங்க. கதை வெயிட் இல்லை, திரைக்கதை அருமையாக இருந்தது. இன்னும் கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணியிருக்கலாம் படம், அவ்வளவுதான் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. லாஜிக் மீறல் கேட்டா இருக்கும் கண்டிப்பாக. அதுவும் குறிப்பாக நேபாளில் இறந்து விட்டார் கமல் அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து தப்பிச்சு வர்ற இடங்கள் எல்லாமே, அதுவும் அந்த பனிக்காட்டு, அந்த பனியை காமித்த விதமும் அதிலிருந்து கமல் தப்பித்த விதமும் கொஞ்சம் சரி ஓகே கமல் தானே தப்பிச்சுட்டு போங்க அப்படிங்கிற மனசை நமக்கு கொடுக்குறாங்க. அடுத்தது இசை. படம் வெளியில வர்றதுக்கு முன்னாடியே ஆடியோ லான்ச்ல பாடல் சக்க போடு போட்டுச்சு. அதுலயும் குறிப்பாக முத்தமழை, விண்வெளி நாயகன், அஞ்சு வண்ண பூவே, சுகர் பேபி இப்படி எல்லா பாடல்களும் ஹிட்டான இந்த வேலையில படத்துல இதை நீங்க தேடிக்கிட்டே இருப்பீங்க. அதுலயும் குறிப்பாக முத்தமழை பாடலை நீங்க படத்துல தேடிக்கிட்டே இருப்பீங்க. கடைசி வரைக்கும் உங்களால அதை கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா படத்துல பாடலே இல்லை. விண்வெளி நாயகனே அப்படின்னு ஸ்ருதி தன்னுடைய ஹை பிச்சில் அந்த பாடலை பாடும் பொழுது எல்லாருக்குமே பிடிச்சது. படத்துல தேடும்போது ஒரே ஒரு லைன்ல முடிச்சிருப்பாங்க. அப்ப ஏன் இவ்வளவு பெரிய ஆடியோ ஃபங்க்ஷன், ஏன் இவ்வளவு பாட்டுகள் அப்படின்னு கேட்டா தெரியல. இன்னும் சொல்ல போனா இணையத்துல பாடகி தி நல்லா பாடினாங்களா, பாடகி சின்மயி நல்லா பாடினாங்களா, அவர்களுக்கு துரோகம் செய்து விட்டார்கள் அப்படின்னு சண்டை போடுற வேலையில மணிரத்னம் அவர்கள் சைலண்டா ரெண்டு பேருக்குமே அந்த பாடல் வேண்டாம் படத்துல அப்படின்னு முடிவு செஞ்சிருக்கலாம். படத்துல பாடலே இல்லை. சுகர் பேபிக்கே எதிர்பார்த்து படத்துக்கு போனாலும் உங்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சும். முத்தமழை பாடலை எதிர்பார்த்து போனா நீங்க மொத்தமா ஏமாற்றமே மிஞ்சும். சரி, படத்துல பேக்ரவுண்ட் மியூசிக் வழக்கம் போல AR Rahman அவர்கள் கலக்கு கலக்குன்னு கலக்கியிருக்கிறாரு. ஒரு சில நேரங்கள்ல அதுலயும் குறிப்பாக அந்த அஞ்சு வண்ண பூவே அந்த ஒரு பாடல் அந்த ஒரு லைனை மட்டும் ஒவ்வொரு இடத்துலையும் ரிப்பீட் ஆகும்போது சரி, கமல் அவர்களுடைய நடிப்புல பொதுவா கமலை நம்ம வேறு விதமா பார்த்துக்கிட்டே இருந்திருப்போம். முதல் பகுதியில கமலுக்கு வயசாயிடுச்சு, வயசானவர் தான் அப்படிங்கிறத படத்துல போட்டு போட்டு காமித்த விதம் ஒரு மாதிரியாகவே இருந்தது. அதன் பிறகு அந்த ஜிங்கிச்சா பாடல்லையும் கமலோடைய டான்ஸ் எல்லாம் பெருசா ஒரு கையை மட்டும் தூக்கிட்டு அமைதியா போயிட்டாரு. கமல் அப்படின்னாலே ஒரு டான்ஸாக இருக்கலாம், அதுலயும் ஏமாற்றம். சரி, எல்லாமே ஏமாற்றம் ஏமாற்றம் சொல்றோமே படத்துல, அப்ப என்னதான் சிறப்பு அப்படின்னு கேட்டா படத்தினுடைய கேமரா ரொம்ப சூப்பரா பண்ணியிருப்பாங்க. படத்தினுடைய திரைக்கதை கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். அதன் பிறகு கதையில எந்த ஒரு மாற்றமும் தேவையில்லை, ஏன்னா கதையே அங்க இல்லை. சண்டை காட்சி, படம் கேங்ஸ்டர்ஸ் அப்படின்னாலே சண்டை இல்லாம இருக்கவே இருக்காது. அதுலயும் கமல் வர்ற நேரம் முழுமையாக சண்டையாகவே தான் இருக்கிறது. கமல் தொட்டதுக்கு எல்லாமே சண்டை தான். இந்த கமலோட சேர்ந்து யமனும் கூட்டிட்டு வருவாரு. டேய் யமனா, டேய் யமனே, எனக்கும் உனக்கும் தான் சண்டை, என்னை நீ எடுத்துட்டே போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கமல் பேசுற டைலாக்ல எல்லாம் யமனை கூட்டிகிட்டே வருவாரு. அந்த மாதிரி இடங்கள் எல்லாமே சண்டை காட்சிகள்ல கமல் பின்னி பெடல் எடுத்திருக்காரு. அதுவும் குறிப்பாக இரண்டாம் பகுதியில ஜாப்பனீஸ் ஸ்டைல்ல, திபெத்தியன் ஸ்டைல்ல ஒரு ஃபைட்டு, அதுவும் ரொம்ப சிறப்பாக நல்லா பண்ணியிருக்கிறாங்க. கிளைமேக்ஸ்ல சிம்புக்கும் கமலுக்கும் நடுவுல நடக்கக்கூடிய அந்த சண்டை காட்சியும் ரொம்ப அருமையாக வடிவமைச்சிருக்கிறாங்க. இது எல்லாமே படத்தோடைய பிளஸ்.
நீயா நானா?
இதுல என்ன இன்னும் மேல நிறைய ஸ்கோர் பண்ணிருக்கலாம் அப்படின்னா, ஏற்கனவே பாடல்கள் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அப்ப அந்த பாடல்களை படத்துல கொண்டு வந்து அதற்கு மணிரத்னம் அவருடைய கற்பனையை பயன்படுத்தி, அவருடைய படைப்பை பயன்படுத்தி பாடலை கொண்டு வந்திருந்தால் படம் இன்னும் சிறப்பாக அமைந்திருக்கும். ஏன்னா நிறைய எதிர்பார்ப்பு, முத்தமழை எங்க, சுகர் பேபி எங்க, விண்வெளி நாயகன் எங்க, இப்படி எங்க எங்க என்ற கேள்வி கேட்கிற மாதிரியே இருக்குது. இறுதியாக கமல்ஹாசன் அவர்கள் லோகேஷ் கனகராஜன் அவர்களுடைய இயக்கத்துல வெளிவந்த விக்ரம் படத்தை மிஞ்சுமா அப்படின்னு கேட்டா அதுல ஒரு கேள்விக்குறிதான் இருக்குது. அது போக போக தான் தெரியும். ஆக ஒட்டுமொத்தத்துல மணிரத்னம் கமல்ஹாசன் அவர்களுடைய எதிர்பார்ப்பு, இவர்கள் இரண்டு ஜாம்பவான்களுடைய படைப்புல வைத்திருக்க எதிர்பார்ப்பு அதிகம். ஆனால் வெளியில வந்த படைப்பு கொஞ்சம் பூர்த்தி செய்யவில்லை என்பதுதான் கருத்து. ஒட்டுமொத்தத்துல படத்தை தியேட்டர்ல போய் பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இசை புயல் AR ரஹ்மானுடைய இசையும் கமல்ஹாசனோட நடிப்பையும் சிலம்பரசன் அவர்களுடைய நடிப்பையும் அதற்கு மேலாக கேமரா ஆங்கிள் அது எல்லாத்துமே உங்களை வெகுவாக ஈர்க்கும் என்பதில்.